ஜம்மு காஷ்மீரில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட இசட் வடிவ சுரங்கப்பாதையை பிரதமர் NarendraModi நாட்டுக்கு அர்ப்பணித்தார். சுமார் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள சோனாமார்க் சுரங்கப்பாதை திட்டம் ரூபாய் 2700 கோடி செலவில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் காஷ்மீரையும் லடாக்கையும் இணைக்கும் வகையில் இசட் வடிவ சுரங்கப்பாதை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இது 6.4 கிலோமீட்டர் நீளமுள்ள சோனாமார்க் பிரதான சுரங்கப்பாதை, வெளியேறும் சுரங்கப்பாதை மற்றும் அணுகுமுறை சாலைகளை உள்ளடக்கியதாகும். கடல் மட்டத்திலிருந்து 8650 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த பாதை அனைத்து வானிலைக்கும் ஏற்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இரு வழி பாதையாக தலா 10 மீட்டர் அகலம் கொண்ட சிக்ஸாக் வளைவுகளுடன் கட்டப்பட்டுள்ள இந்த சுரங்கப்பாதையில் அதிகபட்சமாக மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்திற்கு 1000 வாகனங்கள் செல்ல முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சோனாமார்க் நகர மக்களுக்கு வரப்பிரசாதமாக அமையவுள்ள இசட் வடிவ சுரங்கப்பாதையை பிரதமர் NarendraModi இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கடுமையான பருவநிலைகளை பொருட்படுத்தாமல் சுரங்கப்பாதை கட்டுமானத்திற்கு அயராது பணியாற்றிய தொழிலாளர்களை சந்தித்து பிரதமர் மோடி அவர்களது பணிகளை பாராட்டி நன்றி தெரிவித்தார்.